ஆந்திர மாநிலம் கிருஷ்ணா மாவட்டத்தை சேர்ந்தவர் புத்துராஜ். இவர் ஒரு சலவை தொழிலாளி. குடிபோதைக்கு அடிமையான இவர் எப்போதுமே போதையிலே தான் மிதப்பார். இவர் சுதாராணி அப்படின்றவங்களுக்கு வீடு வாடகைக்கு பார்த்து கொடுத்திருக்காரு. அவங்க கிட்ட அடிக்கடி பணம் கேட்டு வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்காரு. அவங்களும் கேட்ட போதெல்லாம் பணம் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில ஒரு நாள் பணம் கேட்டு புத்துராஜ் கிட்ட பணம் இல்லை அப்படின்ட்டு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. உனக்கு பணம் வேணும்னா உன்னுடைய மகளை பாலியல் தொழிலுக்கு என்கிட்ட அனுப்பு, நான் பெரிய தொகை தரேன் அப்படின்ட்டு ஆசை வார்த்தை சொல்லியிருக்காங்க. இதில் மயங்கிய பெத்துராஜ் தன்னுடைய மகளுக்கு ரூபாய் 10,000 பேசி அதில் முன்பணமாக ரூபாய் 3,000 வாங்கிக்கிட்டாரு. சுதாராணி பெத்துராஜோடைய மகளை தன்னுடைய வாடிக்கையாளர்களான பவன் மற்றும் ஜவஹர் அவங்களுக்கு விற்கிறதுக்காக காரில் ஏற்றிட்டு போயிருக்காங்க. இதற்கிடையில பாதி வழியில பணம் தொடர்பாக சுதாராணிக்கும் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கு. எனவே வாடிக்கையாளர்கள் சுதாராணி மற்றும் அந்த சிறுமியை கீழே இறக்கி விட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேருமே தாய் மகள் அப்படின்னு சொல்லி லாரியை பிடிச்சு சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. இதற்கிடையில பெத்துராஜ் மீதி பணத்தை கேட்டு தொந்தரவு செஞ்சிருக்காரு. ஆனா சுதாராணி அதை அலட்சியப்படுத்தி வந்திருக்காங்க. இதனால பெத்துராஜ் தன்னுடைய மகளை காணல அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போலீசாருடைய விசாரணையில பெத்துராஜ் தன்னுடைய மகளை பாலியல் தொழிலுக்கு விற்பனை செஞ்சது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து பெத்துராஜ் மற்றும் சுதாராணியை போலீசார் கைது செஞ்சாங்க. சிறுமி தொண்டு நிறுவன இல்லத்துல இப்ப தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. என்ன கொடுமை பார்த்தீங்களா? இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.